அறிவலை என்பவர்களுக்கு எனது அருமை வணக்கம். ஒருமை விலக்கி ஒற்றுமையை நேசிப்போம். பல வண்ண நிறங்களில் பூத்து குலுங்கும் ஒரு அழகான பூஞ்சோலை, அதன் பக்கத்தில் மாங்காய்களும் தேங்காய்களும் தொங்கிக் கொண்டு ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் மாந்தோப்பும் தென்னந்தோப்பும், இமைகளை திறந்து மேல் நோக்கும் போது பறவை கூட்டங்கள் பாடிக்கொண்டிருக்கும் இசை கச்சேரி, இதற்கு ஜதி கூட்டுவது போல ஓடையின் சலசலவென ஓசை, குளிர்ந்த காற்றை அணைக்க சூரியன் தன் கைகளை நீட்டுகிறான். அடடா அடடா, பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் என்ன ஒரு ரம்மியமான நிகழ்வு! இதை கேட்கும்போது நம்மில் ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் இதனை கண்டிப்பாக கற்பனை செய்திருப்பார். பாருங்கள், இதில் நான் கூறிய அனைத்தும் தனித்தனியான ஒன்று அல்ல. பூஞ்சோலை, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு இப்படி எதுவாகட்டும் அத்தனையும் கூட்டாக இருப்பதால் தான் மனதிற்கு புத்துணர்வை தருகிறது. இவை அனைத்தும் தனித்தனியாக இருந்திருந்தால் கற்பனையான பதில் கூட இல்லை இதற்கு. முற்காலத்தில் கூட்டு குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருந்த நம் கலாச்சாரம் மேற்கத்திய காணல் கலாச்சாரத்தில் மயங்கி இன்று தனித்தனி தீவாய் சென்றது. தனித்திருத்தல் ஒரு வித சுகம்தான், அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆயினும் சேர்ந்திருத்தல் தரும் சுகமோ தனியொருவனுக்கு பாதுகாப்பு தருவதோடு மட்டுமல்லாமல் சமுதாயத்திற்கும் பெருமையை தருகிறது. சுழலும் பூமி தானே சுற்றி கொண்டிருந்தால் என்னவாக இருக்கும்? அது சூரியனிடம் ஒருவித ஈர்ப்பு விசையோடு இருப்பதால் தானே உலகமும் விலகாமல் ஒரு பாதையில் சுற்றி கொண்டிருக்கிறது, உயிர்களையும் விடாது பற்றி கொண்டிருக்கிறது. உலகில் ஒவ்வொன்றும் கூடும் போதும் கூடி இருக்கும் போதுதான் நன்மை தருகிறது. கூடியிருக்கும் கற்கள் தான் காற்றாற்று வெள்ளத்தை தடுத்து நிற்கிறது. கூடியிருக்கும் தாள்கள் தான் புத்துணர்வு தரும் புத்தகமாகிறது. கூடியிருக்கும் இசைக்கருவிகள் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீராகிறது. கூடியிருக்கும் செடி கொடி மரங்கள் தான் மனதிற்கு இனிய சோலைவனமாகிறது. கூடியிருக்கும் குடும்பங்கள் தான் நல்ல பல்கலைக்கழகமாகிறது. கூடியிருக்கும் சோற்று பற்கள் தான் பசியாற்றும் படையலாகிறது. கூடியிருக்கும் போதுதான் ஒவ்வொன்றும் பேரின்பம் தருகிறது. ஆகவே அறிவலை நண்பர்களே, இறந்த காலம் இறக்கட்டும், நிகழ்காலம் நல்லபடியே நடக்கட்டும், இனி எதிர்காலம் ஏறுமுகமாய் ஒற்றுமையுடன் இருக்கட்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒருமையை விலக்கி வைப்போம், ஒற்றுமையை நேசிப்போம். மற்றும் ஒரு அறிவலை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது R Ramani, 9th T4, Bharathi பள்ளி, Reddipatti, Namakkal. நன்றி, வணக்கம்.